வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஊமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், இது புத்தகத்தில் அவ்வளவா இருக்காது. 2022 இருந்து 2024 இன்னைக்கு வரைக்கும் நடந்த TNPSC தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை அழகா ஒருங்கிணைச்சு ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கோம். இன்னைக்கு டேட் வரைக்கும் 100 கேள்விகள் 10 டெஸ்டா கொடுத்துருக்கோம். எப்போ வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததான் அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், அதுவும் அவ்வளவா புத்தகத்துல இருக்காது. இன்னைக்கு டேட் வரைக்கும் 128 கேள்விகள் 12 டெஸ்ட் லிங்கா கொடுத்துருக்கேன். எல்லாமே அப்டேட்ல இருக்குது, நீங்க எப்போனாலும் எழுதி பார்த்துக்கலாம். அதே மாதிரி புது புக்ல எதிர் சொல் தேர்வு செய்தல் வந்து அவ்வளவா இல்லை, கரெக்டுங்களா? இதுல இன்னைக்கு டேட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 100 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிதல், இதுவும் இப்போதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 20 கேள்வி வரைக்கும் இன்னைக்கு டேட்டுக்கு வச்சிருக்கோம். நம்மளுடைய Group 2 சிலபஸ்ல பொது தமிழ்ல மொத்தம் 52 தலைப்பு 3 பகுதியா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க, கரெக்டுங்களா? அதுல பகுதி ஆவுல இலக்கணம் இருக்கும். 21 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. மினிமம் 30 கேள்விகள் ரெகுலரா கேட்குறாங்க. கடந்த 10 வருஷம் Group 2 question analyse பண்ணி பார்க்கும்போது எந்த கொஸ்டின் எடுத்தாலும் இந்த 20 தலைப்புல இருந்து 30க்கு மேற்பட்ட கேள்விகள் ரெகுலரா கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 2022 இருந்து 2024 இன்னைக்கு டேட் வரைக்கும் 50 TNPSCல எக்ஸாம் நடந்திருக்கு, 50 தேர்வு. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒன்று வைக்கிறாங்க இல்லையா, எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைக்கிறாங்க இல்லையா, அதில் இலக்கணம் வந்து சேமாக தான் இருக்கு. உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த 50 தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள், உதாரணத்துக்கு ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல்னு வச்சுக்கோங்களேன். அந்த தலைப்புல இந்த 50 எக்ஸாம்ல எங்கெல்லாம் கேட்டிருக்கானோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு டெஸ்டாக கொடுக்குறோம். கண்டிப்பாக டைரக்ட் கொஸ்டின் கேட்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 Group 4 எக்ஸாமில் கூட பார்த்தீங்கன்னா இந்த 50 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வியை தான் டைரக்டாக கேட்டிருந்தாங்க, சரிங்களா? அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இப்படி அழகாக ஒருங்கிணைச்சு டெய்லியுமே அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ 3000 கேள்விகள் முழுக்க முழுக்க TNPSC latest question, சரிங்களா? இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா இலக்கணம் பொறுத்த வரைக்கும் அவ்வளவா புத்தகத்தில் இருக்காது, ப்ராக்டிக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த ப்ராக்டிக்ஸ்க்காக தான் நம்ம இலக்கண Portal அப்படின்னு ஒன்றையே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு மட்டும் இந்த நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னு ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இலக்கணம் Portal அப்படின்னு இருக்கும். இலக்கணம் Portal அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளேல தெரியுத இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் தான் நம்ம 21 தலைப்பையும் அழகாக ஒருங்கிணைச்சு கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு தலைப்புலையும் மினிமம் 150 கேள்வி. ஸோ மேக்ஸிமம் இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 கேள்வி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நூலாசிரியர்னா இன்னும் நிறையவே இருக்குது. ஏன்னா புது புக்கில் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்குது, அப்படி எடுத்து வச்சிருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா இப்போ ஊமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல்னா ஒரு 150 கேள்விகள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் 10 10 கேள்வியாக தான் கொடுக்க போகிறோம். பெருசாக உங்களுக்கு வெயிட்டெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு 10 கேள்வி உக்காந்து டெஸ்ட் எதுனா ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எப்போ வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். இந்த நம்ம சிலபஸில் பகுதி ஆவல இலக்கணம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? மொத்தம் 21 தலைப்பு இருக்கும். அதில் பழமொழி வந்து 2022 Group 4 எக்ஸாம்லேருந்து சேர்த்தாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பழமொழின்னு கிடையாது, 20 தலைப்பு தான் இருக்கும். அப்போ அந்த 20 தலைப்பும் 2013ல இருந்து கண்டினியூவாக தான் இருக்கு. பழமொழி மட்டும் புதுசாக சேர்த்துருக்காங்க. பழமொழியில நிறைய கேள்விகள், ஒரு எக்ஸாம் தான் ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்குறான். கடைசி Group 4 எக்ஸாம்லேயும் 2 கேள்வி, கடைசி Group 2 எக்ஸாம்லேயும் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. பட் அதில் அவ்வளோவா கேள்வி நமக்கு மாட்டல. அந்த ஒரு தலைப்பில் ஒரு 50 கேள்வி தான் இப்போ ரேஞ்சுக்கு இருக்கு. அதையும் பார்க்குற ஏதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கிடைச்சா அதை சேர்த்துடலாம். மற்ற தலைப்பு எல்லாத்துலேயுமே 150 கேள்விகள் ரெடியாக இருக்குங்க. சொல்றது புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேனே? சூப்பர். அதில் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், டெய்லியுமே ஒரு 10 கேள்வி 2 தலைப்பு 3 தலைப்புலேருந்து டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். அப்படி வச்சதில் தான் ஊமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் தேர்வு செய்தல் வந்து 10 நாளாக டெஸ்ட் வச்சு 100 கேள்விகள் கொடுத்தாச்சு. அதே மாதிரி அகரவரிசை வந்து பார்த்தோன்னா 12 நாள், இன்னைக்கோட 12 நாள் டெஸ்ட் வச்சிருக்கோம். 128 கேள்வி கொடுத்தாச்சு. எதிர் சொல் வந்து 100 கேள்வி கொடுத்துருக்கோம். இன்னைக்குலேருந்து தான், இப்போ நேற்றுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், அதே அப்டேட் ஆயிடுச்சு. இப்போ வேறு சொல் சேர்த்துருக்காங்க, அதுவும் அப்டேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ டெய்லியுமே உங்களுக்கு வந்து ஒரு இலக்கணத்தில் 30லேருந்து 40 கேள்விகள் டெஸ்ட்டாக இருக்கும். அதை அப்படியே இதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்துடுவோம். நீங்கள் அப்பப்போ டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? சூப்பருங்க. சரி, இந்த டெஸ்ட் எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு எதிர் சொல் தேர்வு செய்தல் டெஸ்ட் 1ன்னு இருக்கு பாருங்களேன். அதில் கூட பார்த்தீங்கன்னா 1லேருந்து 10 கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை அப்படியே அந்த எழுத்தை கை வைங்க. சரிங்களா? ஜஸ்ட் அந்த எழுத்தை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை கை வச்சுங்க. இதை கை வச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கு கொஸ்டின் காட்ட ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் 10 கேள்வி தான். சரிங்களா? ஈதல் என்பதன் எதிர் சொல் என்ன? இதில் பாருங்க, கண்டிப்பாக ஒவ்வொரு எக்ஸாம்லையும் எந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான் அப்படின்ற டேட்டை வந்து கொடுத்துருப்போம். ஏன்னா ஒரு ப்ரூஃபாக இருக்கணும். 12/3/2022 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் அந்த அன்னைக்கு நடந்த கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் இருக்கும். அப்படி சூப்பர்பா. ஸோ அதில் ஈதல் என்பதன் எதிர் சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஈதல் அப்படின்னா ஏற்றல், ஆப்ஷன் பின்னு நான் கை வைக்கிறேன். சரிங்களா? ஸோ பாரு, கரெக்டாக இருக்கு. ஆப்ஷன் பி ஏற்றல் அப்படின்னு கை வச்சேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணியிருக்கோம். Well done, you are correct அப்படின்ற ஒரு மெசேஜும் க்ரீன் கலரில் காட்டிடுங்க. சரிங்களா? ஸோ இப்போ இது கரெக்ட். அடுத்த கேள்வி போனால் இங்கே நெக்ஸ்ட்டு அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கு பாருங்க. அந்த நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் அடுத்த கேள்வி ஆகிடும். சரிங்களா? இந்த மாதிரி நவுத்துற வேலைலாம் இருக்காது. உங்கள் மொபைலில் ஆப் மாதிரி அழகாக காட்டும். நான் மொபைல் வந்து ஹரிசாண்டலாக வச்சிருக்கிறதால இப்படி காட்டுது. சரிங்களா? எதிர் சொல் எடுத்து எழுதுக, நீக்குதல் எதிர் சொல் தருக. 12/3/2022 TNPSCல கேட்டிருக்கான். நீக்குதல்னா சேர்த்தல், இது உலகறிந்த விஷயம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சூப்பர், கரெக்டா? இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா புறவாள், ஆமா புறவாளர், ஆமா என்பதன் எதிர் சொல் எழுதுக அப்படின்னா அடடா இப்படிதான் கேட்குறாங்க. சில கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே சொல்ற மாதிரி இருக்கு, சிலது தெரியலையே. சரி, உதாரணத்துக்கு ஆப்ஷன் பி கொடுப்பவர் அப்படின்னு கை வைக்கிறேங்க. அடக்கடவுளே, தப்பாயிடுச்சு. எப்படி? அதாவது ஆப்ஷன் பி நான் கை வச்சேன்னா அது கரெக்டாக இருந்தால் க்ரீன்ல காட்டுன்னு சொன்னா, பட் இதில் ரெட்ல காட்டுது. ரெட்ல காட்டுதுன்னா அது தவறு அப்படின்னு அர்த்தம். அப்போ இதுக்கு எது சார் சரின்னா ரெட்ல இருக்கிறது தவறு. நான் அதான் ஆப்ஷன் பி கை வச்சேன், ஆனால் கிரீன்ல இருக்கிறது தான் சரி. புரியுதா இல்லைங்களா? எது தவறோ நீ இப்போ நான் இந்த கிளிக் பண்ணா தவறுன்னா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எது சரியோ அதை கிரீன்ல காட்டும். சூப்பர்பா, டக்கு டக்குன்னு ரிவிஷன் பண்ணிடலாமே. சாரி you are ராங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் 2013 குரூப் 2 எக்ஸாமில் இருந்து 2022 குரூப் 2 எக்ஸாம் வரைக்கும் கிட்டத்தட்ட 8 எக்ஸாம் நடந்திருக்கும். 8 கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணி பார்க்கையில இலக்கண பகுதினாவே 30க்கு மேலே தாங்க. மொத்தம் 100 கேள்வி தமிழில் கேட்குறான் இல்லையா, அதில் 30க்கு மேலே தான் கேட்குறான், கீழே வரவே இல்லை. ஆனால் 30ல் முக்காவாசி கேள்விகள் புத்தகத்தில் இருக்காது, முழுக்க முழுக்க ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த ப்ராக்டிஸ் பர்ஃபெக்டாக நேரடி கேள்விகள் கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நம்ம இந்த டெஸ்ட் சீரியஸை வந்து இலக்கண Portal அப்படின்றதே ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், நீங்கள் இன்கம்ப்ளீட்டாக விட்டுறீங்கன்னு சொல்லாதீங்க. ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த லிங்க்கு நான் பாதிலே விட்டுட்டு வேற ஒரு லிங்க்குக்கு போயிட்டு அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஏன் ரீசன்னா இப்போ 3000 கேள்வி நீங்களே யோசித்து பாருங்களேன். நிறைய இன்ஸ்டியூட்காரங்க இல்லை வேறு யாருன்னா என்ன பண்ணுவாங்க, விலைக்கு விற்றுருவாங்க. நம்ம கொஷின் எல்லாத்தையும் எடுத்து அவங்க விலைக்கு வித்துடுறாங்க. அப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சுனா அவன் எளிமையாக எடுத்துடுறான். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ இருக்குதா ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 1000 கேள்வி ஆனோம்னே அது விட்டுருவோம். விட்டுட்டு வேற ஒரு லிங்க்கில் போட்டு கொடுப்போம். நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்கன்னா நான் அந்த எதில் லிங்க்கில் போட்டிருக்குன்றது உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். புரியுதுங்களா? 3000 கேள்வி 3 லிங்க்ல இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏன்னா அதை திருடி எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டுபிடிக்க கூடாது. ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும் அழகாக படிக்கிற அளவுக்கு செஞ்சுருக்கோம். அதனால் இன்கம்ப்ளீட்டாக இருக்குது இன்கம்ப்ளீட்டாக இருக்கலாம் சொல்லாதீங்க. சரிங்களா? கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நம்ம வரோம். இவ்வளோ வாட்டி போன குரூப் 4ஆக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி குரூப் 4 குரூப் 2, ஸோ கிட்டத்தட்ட நம்ம 3 குரூப் 4 பார்த்தாச்சு, 2 குரூப் 2 பார்த்தாச்சு. எல்லாத்துலேயும் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வாரோம். திடீர்னு வந்தீங்கன்னா அது இன்கம்ப்ளீட்டாக தான் தெரியும், தொடர்ந்து ஃபாலோ பண்ணலன்னா. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன், தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலைக்கே போவேன். சரிங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டு சீரியஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது எப்போ நடக்கும்னு கேட்டால் காலையிலங்க ஒரு 9 மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு 2 லிங்க் இருக்கும், 2 டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ 4 டெஸ்ட்டு 40 கேள்வி. இலக்கணத்துக்கு மட்டுமே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போது எதிர் சொல்லா தொடர்ந்து 10 நாளாக எதிர் சொல்ல 10 10 கேள்வி, அகர வயசில் 10 10 கேள்வி, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் 10 10 கேள்வி வச்சு அழகாக 100 கேள்வி முடிச்சாச்சு. சரிங்களா? நம்ம முதல்ல 100 100 எடுத்துகிட்டு வரேன், அதுக்கடுத்து தான் இன்னும் ஒரு 50 50 சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஓகேங்களா? கண்டிப்பாக புரியுதுங்களா? சரிப்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏதாவது இதில் முக்கியமாக வேற மாதிரி இருக்கணும், இல்லை இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸ் சேர்க்கணும், 10 வேணாம் 20 கொடுங்க, 25 கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், செஞ்சிடலாம். அதே மாதிரி இது வந்து இப்போ பாருங்க, அகரவரிசை கிட்டத்தட்ட ஒரு 128 வந்தாச்சு, இன்னும் ஒரு 150 தான் நம்ம சொல்லியிருக்கோம். அது அப்படியே முடிஞ்சே போயிடும். அந்த மாதிரி டெய்லி வரத்தால உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இலக்கணத்தை எக்ஸாமுக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே முடிச்சிடலாம். சரிங்களா? 30 நாளுக்கு முன்னாடியே முடிச்சிட முடியும். இப்போ ஒரு டாப்பிக்கே கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 கேள்வி போட்டால் டாபிக் ஃபினிஷ்டு அகரவரிசை. சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.